என்ன அந்த மனுஷன் வேலைக்கு போகலையா? கப்பில் சாப்பாடு போட்டது அப்படியே கிடக்குது, பை கிடக்குது, வேலைக்கு போல பழகுது. ஏன் வேலைக்கு போல?
தலையே வலிக்குது, உடம்பு சரியில்லடி.
தலை வலிக்குது, படுத்துக்கு படுத்துக்கு. சங்கத்துல வேற போன மாசமே 2500 ரூபாய் கட்டலன்னு கேட்டாங்க, இந்த மாசமும் கட்டலன்னு கேட்பாங்க. உனக்கு தலை வலிக்குது, நீ படுத்துக்கு. சுடு தண்ணி என்ன வச்சு தரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, செத்த படுத்தா போதுண்டி.
சிலிண்டர் வேற நாளைக்கே இன்னைக்கேன்னு இருக்குது, அதுதான் சொல்றேன். உனக்கு தான் தலை வலிக்குது, படுத்துக்கு. கஞ்சி என்ன வச்சு தரவா?
டேய் மாத்திரை போட்டுக்கிறேன்டி, செத்த தூங்குனா சரியா போயிடுண்டி.
அரிசி வேற ஒரு படி தான் இருக்குது, அதுக்கு தான் சொல்றேன். உனக்கு தான் தலை வலிக்குது, நீ படுத்துக்கு படுத்துக்கு. தண்டல்காரங்க வேற வருவாங்க, போன வாரமே இல்லைன்னு சொல்லிட்டான், இந்த வாரமும் வந்து வாசல்ல நிப்பாங்க.
தலை விதி. இனிமே நான் உடம்பு சரியில்லைன்னா சத்தியமா இந்த வீட்டுல நான் படுக்க மாட்டேன். எதா இருந்தாலும் இந்த வேலை மேல போய் ஆகட்டும். எனக்கு படுக்க மாட்டேன், உடம்பு சரியில்லை கிளம்பி தெரியும். ஆமாம் பையன் எங்க இருக்க? எங்கன்னா போய் எங்கன்னா வேலை மேலே போய் நான் போய் எங்கன்னா போய்
இந்த மனுஷனை வேலைக்கு அனுப்புறதுக்குள்ள போதும், அவன் அவன் வேலைக்கு பறந்து கிடக்குறான்னு ஒரு வீட்டுல பத்துக்கிறாரு, தலை வலிக்குதான் அவருக்கு.
செத்த உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல படுக்க விட மாட்டாள. உப்பு இல்லைன்றா, மிளகா இல்லைன்றா, அரிசி இல்லைன்றா.
டேய் டேய் டேய், என்னடா உடம்பு சரியில்லை மாத்திரை போட்டு படுக்க போறான்னா பைய தூக்கி நீ வேலைக்கு போறியா?
அது ஏன்டா கேக்குறா?
ஆ.
செத்த உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல படுக்க விட மாட்டாடா.
ஐயா, யாரு
அந்த ராட்சசி?
யார் உன் பொண்டாட்டியா?
ஆமாண்டா.
அடப்பா, இப்ப வேலைக்கு தான் கிளம்புறியா?
எதா இருந்தாலும் அந்த வேலையில போய் ஆகட்டும் எனக்கு. நான் போன்றேன் நான்.
சரி சரி அப்பா. ஆ.